வணக்கம் விவசாயிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெல்லுக்கான களைக்கொல்லியில குறைந்த விலையில உள்ள களைக்கொல்லி, அதிக விலையில உள்ள களைக்கொல்லி, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். குறைந்த விலையில உள்ள களைக்கொல்லியில என்னென்ன கெமிக்கல் வருது, அது என்னென்ன பர்சன்டேஜில் வருது, அதிக விலையில உள்ள களைக்கொல்லி என்னென்ன கெமிக்கல் வருது, என்னென்ன பர்சன்டேஜ் வருது, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், நம்ம இது ரெண்டுக்கும் வந்து கொடுக்குற அமௌண்ட் வந்து கரெக்டாக, அதே மாதிரி ரிசல்ட் வந்து எப்படி வருது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடவு வயலில் போடக்கூடிய களைக்கொல்லிகள். இந்த களைக்கொல்லி வந்து நிறையா விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பயன்படுத்துகிற விவசாயிகளுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த குறைந்த விலையில் உள்ள களைக்கொல்லியும் அதிக விலையில் உள்ள களைக்கொல்லி ப்ளஸ் வந்து அதில் இருக்க கெமிக்கல், இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்ம வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதிக விலையில் இருக்க களைக்கொல்லி தான் நல்லா கேட்கும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதில் என்ன இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. அதிக விலையில இருந்தால் நல்லா கேட்கும், கம்மி விலையில இருந்தால் கேட்காது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அது என்னென்ன கெமிக்கல்ஸ் எப்படிலாம் வருது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து அந்த அதிக விலையில உள்ள களைக்கொல்லி அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ 2.5 கிலோ இந்த மாதிரி பேக்கிங்கில் வரும். நிறையா விவசாயிகள் வந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து என்ன கெமிக்கல்ஸ் இருக்கும், pyrazosulfuron எத்தைல் அதில் வந்து 0.15% இருக்கும். pertilachlor வந்து 6% இருக்கும். இந்த மாதிரி வரும். அல்லது வந்து பென்சல்ஃபுரான் எத்தைல் வந்து 0.60%ம் pertilachlor வந்து 6% இருக்கும். இது வந்து வெட்டபிள் கிரானோஸ் டைப்பில் வரும். இந்த களைக்கொல்லியோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு வந்து மேக்ஸிமம் வந்து 2.5லேருந்து ஒரு 4 கிலோ வரைக்கும் பேக்கிங் வரும். இதோட காஸ்ட் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து 750 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரையும் வரும். இதை வந்து உரத்துலேயே கலந்து போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குருணை வடிவில் வருது, உரத்துலேயே கலந்து போடலாம், நீங்கள் எதில் வேணாலும் கலந்து போட்டுக்கலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து பர்சன்டேஜை பார்த்துக்குங்க, இந்த பர்சன்டேஜில் வருது. இதே இது வந்து தனித்தனியாக வருது, அது எவ்வளோ பர்சன்டேஜில் வருது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். pyrazosulfuron எத்தைல் WPயில் வரும், 10% வரும், வெட்டபிள் பவுடர் டைப்பில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 80 கிராம், 80 கிராம் பாக்கெட்டில் தான் இது வரும். அது கூட வந்து pertilachlor 50% வரும், ஈஸி ஃபார்முலேஷனில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர். இது ரெண்டோட விலையும் பார்த்தீங்கன்னா, pyrazosulfuron எத்தைல் வந்து 80 கிராம் வந்து ஒரு 250 ரூபாய்க்குள்ளே வரும். அது கூட வந்து pertilachlor வந்து 1/4 லிட்டர் வந்து ஒரு 150 ரூபா வரும். ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்குள்ள வரும். இது வந்து ஒரு ஏக்கரோட காஸ்ட். இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகள் மட்டும்தான், அளவு மட்டும்தான், நம்ம வாங்கி பயன்படுத்துகிற விதம் மட்டும்தான் மாறுது. மற்றபடி வந்து இந்த மருந்துகளை உள்ளே இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாமே ஒன்று. நீங்கள் ஒன்றா வாங்கி 800 ரூபா கொடுத்து வாங்கி போடுறதுலையா இருக்கட்டும், அல்லது வந்து 400 ரூபா கொடுத்து தனித்தனியாக வாங்கி போடுறதுலையா இருக்கட்டும், இது ரெண்டில் என்ன வித்தியாசம்னா கெமிக்கலோட பர்சன்டேஜ். கெமிக்கல் ரெண்டுமே ஒன்று தான், பர்சன்டேஜ் தான் மாறும். அந்த பர்சன்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனியாக வாங்குறதுல 10% இருக்கும் பவுடரில் pyrazosulfuron எத்தையில். இது வந்து pertilachlor வந்து 50% இருக்கும். இதுவே நீங்கள் ஒன்றா வாங்கி போடுறதுல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பர்சன்டேஜும் ரொம்ப கம்மியாக இருக்கும், விலையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிறதுல ரிசல்ட் இருக்குமா, இல்லை பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிற ரிசல்ட் இருக்குமான்னு யோசிப்பீங்க. பர்சன்டேஜ் ரெண்டுலேயுமே வந்து ரிசல்ட் சேமாக தான் இருக்கும். இது வந்து 4 கிலோவாக கொடுப்பாங்க. இது வந்து நம்ம வாங்கி தனித்தனியாக வாங்கி ஒன்றா கலந்து போட போகிறோம். இப்போ நம்ம தனித்தனியாக வாங்குறதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனித்தனியாக வாங்க பவுடரையும் லிக்யூடையும் ஒரு 1/4 லிட்டர் இல்லை 1/2 லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்கிட்டு ஒரு 10 கிலோ மணல், 10லேருந்து 15 கிலோ மணல் ஒரு ஏக்கருக்கு அதில் வந்து தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஜிங்க் சல்ஃபேட்டில் கலந்து போட்டிங்கனாவே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதை உரத்துலையும் கலந்து போடலாமான்னு கேட்டிங்கன்னா போடலாம். ஆனால் முறைப்படி பார்த்தீங்கன்னா களைக்கொல்லிகளை உரத்தில் கலந்து போடக்கூடாது. முடிஞ்சாலும் வந்து ஜிங்க் சல்ஃபேட்டு, மணல், களைக்கொல்லி இந்த மாதிரி தான் போடணும். இது போட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் உரம் கொடுக்கலாம். இந்த 4 கிலோவில் வர்றதுலையும் இதே கெமிக்கல் தான் வருது, பர்சன்டேஜ் கம்மியாக வருது. அவங்களே வந்து கம்பெனிக்காரவங்களே ஒரு 4 கிலோ 5 கிலோ மணலில் கலந்து கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு குருணை இந்த மாதிரி இதுகளில் கலந்து கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம வாங்கி அப்படியே வந்து திரும்ப வந்து உரத்துலையோ இல்லை மணல்லையோ ஜிங்க் சல்ஃபேட்லேயோ இந்த மாதிரி கலந்து போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கும் கெமிக்கல் சேமு, பர்சன்டேஜ் மாறுது, ரிசல்ட் சேம் தான். ஆனால் வந்து கொடுக்குற விதங்கள் மட்டும்தான், நம்ம வாங்கி பயன்படுத்துகிற விதங்கள் மட்டும்தான் மாறுது. அதில் வந்து 4 கிலோவில் வரும், இதில் வந்து தனித்தனியாக வரும், நம்ம வாங்கி ஒன்றா கலந்து போட போகிறோம். ஆனால் விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 கிலோவில் வர்றது வந்து 750லேருந்து 800 ரூபாய்க்குள்ளே வரும் ஏக்கருக்கு. இது வந்து ஒரு ஏக்கருக்கு 400 ரூபா தான் வரும். ரிசல்ட் சேமாக தான் இருக்குது. காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமாகுது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு 2 ஏக்கருக்கு வாங்குற விவசாயிகளுக்கு வந்து பெரிய அமௌண்ட்டை தெரியலனாலும் ஒரு 10 ஏக்கருக்கு வாங்குறவங்களுக்கு 4000 ரூபா இங்கே இருக்குது. ஒரு 7500 ரூபாலேருந்து 8000 ரூபா இங்கே இருக்குது. இது நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுலேயும் வந்து செலவு குறைக்கலாம். இதுல எல்லாம் நிறையா பேர் வந்து செலவு குறைக்க தெரியாமல் என்ன பண்ணுறது, எல்லாரும் வந்து வாங்கி போடுறாங்க, நம்மளும் வாங்கி போட்டுருவோம். ஏன்னா வந்து அவங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த கண்டென்ட் என்ன, அது வந்து எப்படி வருது, என்ன மாதிரி இது இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் தான் நிறைய விவசாயிகள் வந்து இந்த மாதிரி வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் வந்து இந்த காம்பினேஷனில் மருந்து ரெண்டுமே சேர்ந்தாப்புல எங்கே வாங்குறது, எங்கள் சைடில் கிடைக்கல, எங்கள் சைடில் அந்த மாதிரி 4 கிலோ தான் கொடுக்குறாங்க, செலவு அதிகமாக தான் போகுதுன்னா நம்மளோட வெப்சைட் இருக்குது, www.vivasayapokkisham.com. நீங்கள் அதுலேயும் போய் வந்து மருந்து தனியாகவே இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடலாம். அந்த 2 மருந்துமே சேர்ந்தாப்புலேயே வந்து தனியாகவே கொடுத்துருக்கோம். நீங்கள் அதே வந்து ஆர்டர் பண்ணி இந்த அமௌண்ட்டு தான் வரும், இதுக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கிடலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.